ஓமா, என்னம்மா ஊ சத்தமாக கேட்குது பிள்ளைக்கு? வீட்டுக்குள்ளே போம்மா. அப்போ ஓ இல்லையா? அப்போ விளையாடுங்க. இந்த ம் ராமு வந்துருக்கியா?
Me, அம்மு,
எங்கே ராஜா ராமுனிக்கு?
அம்மு, அம்மா,
மாமா பூமா. ஆ
மாமா,
மாமா பூமி இல்லையா?
நை, அம், உ, ஐ, உ, ஐ, நை, உ, பௌ, உ, பௌ, நை, பௌ, நை, பௌ.
நாயா உழைக்குது. ஆ நாய் தானே? நாய் பவுண்டா உழைக்குது.
Mama, mama, beep, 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 beep. Abi, Abi, nanu, mama, me, nanu,
ம்
me,
கெப்பை போட்டுட்டு விளையாடுறேன் மகன். பனியில் இந்தாங்கம்மா கெப்பை போடுங்கம்மா. ஏன் ராஜா கெப்பை போடுங்க ராஜா.
kabu,
அயனிக்கு வைக்கிறதுக்கு கெப்பு வாங்கலை, உங்களோட தலையில் போடுறத வாங்கிட்டு பனி உழுவு தானே குட்டிம்மா தலையில் போட்டுக்கோங்க செல்லம். உம்மி தாவணி போட்டிருக்கேன், நீங்கள் கேப்பை போடுங்க.
me,
உம்மி தாவணி போட்டிருக்கேன், நீங்கள் கேப்பை போடுங்க.
me, me,
உம்மிக்கு வான ராஜா.
mm, mm,
சரி.
me, mm,
ம் இப்போ உங்களோட தலைக்கு என்னத்தை போடுறப்ப உம்மிக்கு கெப்பை தந்தா
nan, kabu,
நான்ட கெப்பை தரையா? இந்தாங்க.
me, mm, me, mm, me,
ம் ம் தலையில் போடுங்க. ம் அப்படி கழட்ட தோலை சும்மா போடுங்க.
me, mm, mm, mm,
ம் ம் ஒட்டியா தர? ம் சரி இப்போ தாங்க போட்டுவிட்றேன். உங்களோட தலைக்கு என்னம்மா போடுறப்ப? உங்களோட தலைக்கு எப்போ போடுங்களம்மா? நில்லுங்க, இதை ஒட்டி தரேன்.
mm,
ம் என்ன கெப்பை போடுங்க தாங்க. ம் கெப்பை போட்டுட்டு நான் உங்களோட பூமை நீங்கள் விளையாடுங்களேன். ம்
me, me, mama, me, me, nana, me, ba,
ம் ம் நீங்கள் இங்கெல்லாம் வாங்களேன். ம் மணலில் போகாம இங்கெல்லாம் வாங்க, ரோட்டுக்கு வாங்க ராஜா. உங்களோட ரோட்டுக்கு வாங்க. என்னவாம்மா பேபி, என்னவா ராஜா? நான் பூமி போய் எடுத்துட்டு வாங்களேம்மா. ஆ ம் ம் ஆ அம்மிட ஹால். ம் ம் எடுத்தாச்சாம்மா? அப்போ வீட்டுக்குள்ளே போமா?
Me.
அதுக்குள்ளே போமா? ஆ சரி, வண்டி எடுங்க போவோம் அப்போ.
Me. Me.
ம் போங்க, நான் பின்னால் வரேன். ம் ஆ வண்டியை பெட்டில் ஏற்றக்கூடாது, ரோட்டில் ஓடணும்.